This is Kalairaj. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது T N P S C Geography பற்றி தான் பார்க்க போகிறோம். போன வீடியோவில் வந்து Earth and Universe Solar சிஸ்டமோட பார்ட் ஒன்று பார்த்துருக்கோம். இது வந்து அதோட கண்டினியூஷன் தான் பார்ட் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து எதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா samachir புக்கில் சிக்ஸ்த்தில் டேம் ஒன்ல வந்து இருக்குது. அதோட கண்டினியூஷன் தான் இது. இப்போ நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து rotation and revolution of the earth அது வந்து பார்க்க போகிறோம். இந்த rotation and revolution of earth ஏன் வந்து பூமி வந்து சுற்றிட்டு இருக்கு? ரொட்டேஷனா என்னன்னா பூமி வந்து தன்னைத்தானே சுற்றிக்கிறது தான் வந்து ரொட்டேஷன். ரிவால்வேஷன்னா என்னன்னா பூமி வந்து தன்னைத்தானே சுற்றிக்கிட்டு சூரியனையும் சுற்றி வர்றது தான் வந்து ரிவால்வேஷன். ஃபர்ஸ்ட் இந்த ரொட்டேஷன் வந்து எப்படி நடக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். அந்த ரொட்டேஷன் வந்து எவ்வளோ நாள் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா twenty three hours fifty six minutes வந்து நடக்குது. இதுதான் இதுக்கு இந்த பூமி தன்னைத்தானே சுற்றிக்கிறனால தான் வந்து டேவும் வருது நைட்டும் வருது. அடுத்து இந்தியாவில் வந்து பகலாக இருக்கும்போது அமெரிக்காவில் நைட்டாக இருக்குது. ஏன் இந்தியாவில் பகலாக இருக்கும்போது அமெரிக்காவில் வந்து நைட்டாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூமி வந்து சுற்றிட்டு வரும்போது ஒரு பக்கம் மட்டும்தான் சூரியன் வந்து ஒரே இடத்துல நிலையாக இருக்கறனால அது எந்த பக்கம் சுற்றிட்டு இருக்கோ அந்த பக்கம் எந்த பக்கம் சூரிய ஒளி படுதோ அங்கே வந்து பகலாகவும், எந்த பக்கம் சூரிய ஒளி படலையோ அங்கே வந்து நைட்டாகவும் வந்து இருக்குது. பண்டைய காலத்தில் வந்து மக்கள் என்ன நினச்சிட்டு இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா இரவும் பகலும் ஏன் வருது அப்படின்னு சூரியன் வந்து பூமியை சுற்றிட்டு இருக்கு அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து ஆரியபட்டா இவர் வந்து எப்போ வாழ்ந்தாருன்னா ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே வாழ்ந்துட்டாரு. இவர் வந்து ஒரு ஏசியன்ட் இந்தியன் அஸ்ட்ரானமர். இவர் வந்து சயின்டிஃபிக்காக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாரு, பூ சூரியன் வந்து பூமியை சுற்றி வரல, பூமி தான் சூரியனை சுற்றிட்டு வருது அப்படின்ட்டு. அதே மாதிரி ஓல்டன் டேஸில் வந்து எப்படி கால்குலேட் பண்ணுவாங்கன்னா சன் வந்து ரைஸ் ஆகுறது வந்து ஃபர்ஸ்ட் டே அப்படின்னு கால்குலேட் பண்ணுவாங்க. டுவெல் ஓ கிளாக் வந்து மிட் நைட்னும் திருப்பி டுவெல் ஓ கிளாக் வந்து நெக்ஸ்ட் டே மிட் நைட் அப்படின்னு வந்து கால்குலேட் பண்ணுவாங்க. எர்த்து வந்து not rotates elliptical object. Earth வந்து சும்மா வந்து சுற்றிட்டு மட்டும் இல்லை சூரியனை, அது வந்து ஒரு எலிப்டிக்கல் ஆப்ஜெக்ட்ல வந்து சுற்றிட்டு இருக்கு. எர்த்து வந்து எத்தனை நாட்கள் எடுத்துக்கும் பார்த்தீங்கன்னா சூரியனை சுற்றி வர three sixty five point two four days, முந்நூற்றி அறுபத்தஞ்சு புள்ளி இருபத்தி நாலு நாட்கள் வந்து பூமி வந்து எடுத்துக்கும். இந்த பூமி வந்து எப்படி சுற்றிட்டு இருக்கு ஒரு பிக்கில் கொடுத்துருக்காங்க. பூமி வந்து ஒரு ஸ்லாண்டிங்காக சுற்றிட்டு இருக்கு. அதோட அச்சு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா twenty three and half degree, இருபத்தி மூன்றரை டிகிரியில் வந்து சாய்வாக வந்து சுற்றிட்டு இருக்கு. அந்த சாய்வாக சுற்றிட்டு இருக்கனால அதோடைய சூரியனுடைய கதிர்கள் வந்து கரெக்டாக வந்து பூமியில் எல்லா பகுதியிலும் வந்து படுற மாதிரி இருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் அந்த பாயிண்ட்ல இருக்கக்கூடிய ஜீரோ டிகிரி வந்து ஈக்குவேட்டர்னும், மேலே வந்து tropic of Cancer twenty three half degree north வந்து டிராபிக் ஆஃப் கேன்சர்னும், கீழே twenty three and half degree south வந்து டிராபிக் ஆஃப் கேப்ரிகான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
அடுத்து இங்கே ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, what would happen if earth axis were not inclined? இருபத்தி மூன்று டிகிரி இல்லைன்னா எர்த் வந்து ஃப்ளாட்டாக வந்து சுத்தாமல் ஒரே இடத்துல இருந்தால் பூமிக்கு என்ன ஆகும்? பூமி சூரியனை சுற்றி வரும்போது என்ன ஆகும்னா ஆறு மாதம் பகலாகவும் ஆறு மாதம் இருட்டாகவும் இருக்கும். அப்படி இருந்தால் என்ன ஆகும்? பூமியில் எந்த ஒரு உயிரினமும் இல்லாமல் போயிடும். அடுத்து லீப் இயர். இந்த லீப் இயர்னா என்ன? எக்ஸாக்டாக வந்து த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் இருந்துச்சுன்னா அது வந்து ஒரு வருடம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் வந்து ஒரு வருடத்துக்கு எத்தனை நாட்கள் இருக்குது? த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ், அது கூட வந்து ஒரு ஒன் பை ஃபோர் டேஸ் வந்து இருக்குது. இந்த ஒன் பை ஃபோர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு இயருக்கு வந்து ஒன் பை ஃபோர்னா ஃபோர் இயருக்கு எவ்வளோ வரும்னா one by four plus one by four plus one by four அப்படி வந்து கால்குலேட் பண்ணும்போது ஒரு டே வந்து எக்ஸ்ட்ரா வந்துடுது. இந்த ஒரு டே வந்து நாலாண்டுக்கு ஒரு முறை வந்து இந்த ஒரு டே எக்ஸ்ட்ரா வந்துகிட்டே இருக்கும். அதுதான் வந்து பிப்ரவரி டுவெண்ட்டி நைனில் வந்து சேர்த்துருக்காங்க. பிப்ரவரி டுவெண்ட்டி நைனில் இந்த போப் ஜார்ஜி பதினாறாம் நூற்றாண்டில் வந்து ஒரு மிஸ்டேக் பண்ணார். அதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காக என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இயர் கொடுத்துருக்காங்க thousand eight hundred, thousand nine hundred, two thousand. இது இந்த நாலு இயரையும் வந்து ஃபோரால் டிவைட் பண்ணி ஃபோர் ஹண்ட்ரடால் திருப்பி மறுபடியும் டிவைட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து லீப் இயர் வந்து கிடைச்சிரும். அடுத்து ரிவால்வேஷன் ஆஃப் எர்த், பூமி எப்படி சுற்றிட்டு இருக்கு, பூமி சுற்றுறதுனால என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிஸ்டமேட்டிக்காக சில சேஞ்சஸ் வந்து ஏற்படுது. அது மட்டும் இல்லாமல் சீசன்ஸ் வந்து இருக்குது. சீசன்ஸ் வந்து எப்படி உருவாகுதுன்னா சம்மர், ஸ்ப்ரிங், வின்டர், ஆட்டம் அப்படின்ட்டு மொத்தம் நாலு சீசன் இருக்குது. தமிழ்நாட்டில் டிசம்பரில் நார்த்தன் ஹெமிஸ்பியரில் வின்டராக இருக்கும். தமிழ்நாடு நார்த்தன் ஹெமிஸ்பியரில் இருக்குது, டிசம்பர் மாதத்தில் வின்டராக இருக்கும். ஆனால் ஆஸ்திரேலியா வந்து சவுதர்ன் சதர்ன் ஹெமிஸ்பியர் கீழே இருக்குது. அங்கே எப்படி இருக்கும்? அங்கே வந்து அப்போ வந்து வெயில் காலமாக இருக்கும், சம்மராக இருக்கும். இங்கே வந்து தமிழ்நாட்டில் ஏப்ரல் மேல வந்து சம்மராக இருக்கும்போது ஆஸ்திரேலியாவில் வந்து கோல்டாக இருக்கும். இருந்தாலும் நீங்கள் என்ன நினச்சிருப்பீங்கன்னா சீசன் சீசன்ஸ் வந்து ஓ எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்க முடியாது. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி சீசன்ஸ் வந்து வேரி ஆகும். அது ஏன் அப்படின்னு பார்க்கலாம். சம்மரில் வந்து நார்த்தன் ஹெமிஸ்பியரில் வந்து சம்மராக இருந்தால் வின்டர், அதாவது சதர்ன் ஹெமிஸ்பியரில் வந்து வின்டராக இருக்கும். நார்த்தன் ஹெமிஸ்பியரில் வந்து வெயில் காலம் இருந்தால் சதர்ன் ஹெமிஸ்பியரில் குளிர்காலமாக இருக்கும். இது வந்து என்னன்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரிவர்சல் ஆஃப் சீசன். ஒரு இடத்துல இப்படி இருந்தால் அதுக்கு ஆப்போசிட்டாக தான் இன்னொரு இடத்துல இருக்கும். இதை வந்து நம்மளால் வந்து சீசன்லாம் வந்து எலிப்டிக்கல் ஆப்ஜெக்டில் வந்து சுற்றிட்டு இருக்கு பூமி, அதனால சீசன் ஏற்படுது அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. ஆனால் ஏன் வந்து சீசன் ஏற்படுது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு ஏற்படுது. சீசன்லாம் எப்படி ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எர்த்து வந்து இன்க்ளைன்டு ஆக்சிஸில் வந்து சுற்றிட்டு இருக்கு, அதனால சீசன் ஏற்படுது. இங்கே ஒரு பிக்சர் கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா டார்ச் வந்து டேரெக்டாக அடிக்கும் போது பேப்பரில் டேரெக்டாக படுது. இதே டார்ச் வந்து இன்க்ளைண்டாக அடிக்கும் போது எப்படி படுது? இன்க்ளைண்டாக படுது. அந்த இன்க்ளைண்டாக படும்போது சூரியனோட ரேஸ் இன்க்ளைண்டாக தான் படும். அப்படி படும்போது எல்லா சீசன்ஸும் வந்து கால்குலேட் ஆகும். இப்போ வந்து நம்ம சீசன்ஸ் வந்து எப்படி உருவாகுது அப்படின்னு பார்க்க போகிறோம்.
தமிழ்நாட்டில் வந்து சன்ரைஸ் ஆகுது எப்போனா, சன்ரைஸ் வந்து எப்பயுமே தமிழ்நாட்டில் நான் ஈஸ்டில் எக்ஸாக்ட் ஈஸ்டில் வந்து ஆகுறதில்ல, சவுத் ஈஸ்டில் நார்த் ஈஸ்டில் தான் வந்து தமிழ்நாட்டில் வந்து சன்ரைஸ் ஆகுது. அதே மாதிரி டிசம்பர் டுவெண்ட்டி டூவில் சன் வந்து ரைஸ் ஆகும்போது அது வந்து சவுத் ஈஸ்டில் இருக்கும். சவுத் ஈஸ்டில் ஸ்டார்ட் ஆகி அது வந்து நார்த்தன் நோக்கி மூவ் ஆகிட்டே இருக்கும். அதே மாதிரி சன்ரைஸ் வந்து அதனால அது வந்து என்னன்னு சொல்கிறாங்கன்னா நார்த்தன் மூவ்மெண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. திருப்பி அதே சன்ரைஸ் வந்து ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி எங்கே உதிக்கும் பார்த்தீங்கன்னா நார்த் ஈஸ்டில் வந்து உதிச்சு அது வந்து அப்படியே போயிட்டு இருக்கும். சன்ரைஸ் வந்து சவுத்தை நோக்கி போயிட்டு இருந்தா அது வந்து சதர்ன் மூமெண்ட், தாக்ஷியானம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தாக்ஷியானம் அப்படின்னா என்னன்னா எக்ஸாக்டாக வந்து ஈஸ்டில் உதிக்குது, எக்ஸாக்டாக கிழக்கில் வந்து பர்ஃபெக்டாக உதிக்குதுன்னா அது வந்து தாக்ஷியானம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி எக்ஸாக்டாக உதிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈக்குவல் டேஸும் ஈக்குவல் நைட்டும் வந்து எப்போ வந்து வருதுன்னா மார்ச் டுவெண்ட்டி ஒன்னும் செப்டம்பர் டுவெண்ட்டி த்ரீயும் வந்து ஈக்குவல் டே ஈக்குவல் நைட்டுன்னு வருது. அது வந்து என்னன்னு அழைக்கிறாங்கன்னா யூக்கினாக்ஸ் அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்த ரெண்டு நாட்கள் வந்து எக்ஸாக்டாக டுவெல் ஹவர் பகலாகவும் எக்ஸாக்டாக டுவெல் ஹவர் வந்து நைட்டாகவும் இருக்கும். இங்கே வந்து அந்த ஈக்வினாக்ஸ் எப்படி வருது அப்படின்ட்டு சில கீழே வந்து ஒரு டயக்ராம் கொடுத்துருக்காங்க, அதை வந்து பார்த்துக்கோங்க. அடுத்து நார்த்தன் ஹெமிஸ்பியரில் சன்லைட் வந்து ஜூன் மாதத்தில் வந்து சிக்ஸ் மந்த் இருந்தால் அது வந்து எர்த் ஆக்சிஸ் வந்து இன்க்ளைண்டாக இருக்கும். அதேமாதிரி சதர்ன் ஹெமிஸ்பியரில் சன்லைட் வந்து டிசம்பரில் இருக்கும். நார்த்தன் ஹெமிஸ்பியரில் வந்து டைரக்ட் ரேஸ் ஏற்பட்டால் சூரிய ஒளி அப்போ வந்து என்ன ஏற்படும்? அடுத்த ஆறு மாதத்துக்கு அப்புறம் திருப்பியும் வந்து சதர்ன் ஹெமிஸ்பியரில் வந்து டைரக்ட் சன்ரைஸ் ஏற்படுது, அப்போ அங்கே வந்து சம்மர் ஏற்படும். அதே மாதிரி நார்த்தன் ஹெமிஸ்பியரில் அப்போ என்ன இருக்கும்னா வின்டர் இருக்கும். அப்படி ஆப்போசிட்டாக இருக்கும். டிசம்பர்லையும் இந்தியாலையும் இங்கிலாந்துலையும் என்ன செலிப்ரேட் பண்ணுறாங்கன்னா கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ணுறாங்க. எப்போனா வின்டரில், குளிர்காலத்தில். ஆனால் ஆஸ்திரேலியாலையும் சம்மர்லேயும் ஆஸ்திரேலியாவில் வந்து கிறிஸ்மஸ் எப்போ செலிப்ரேட் பண்ணுறாங்க? வெயில் காலத்தில், சம்மர் தான் செலிப்ரேட் பண்ணுறாங்க. அது வந்து சம்மர் ஃபெஸ்டிவலாக வந்து ஆஸ்திரேலியா வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. இங்கே வந்து சில பிக்சர்ஸ் கொடுத்துருக்காங்க, டே அண்ட் நைட் வந்து போல்ஸில் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டு ட்ரெடிஷ்னல் படி சிக்ஸ் சீசன்ஸ் இருக்குது மொத்தம். எவ்ரி டூ மந்த்ஸுக்கு ஒரு சீசன் வந்து மாறிட்டே இருக்கும். இது வந்து பண்டைய தமிழ்நாடு நாகரிகம் படி அப்படி இருக்குது. ஆனால் வந்து அந்த சிக்ஸ் சீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா கார்காலம், குளிர்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம், இளவேநீர் காலம், முதுவேநீர் காலம். ஆனால் இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட் படி மொத்தம் நாலு சீசன் தான் இருக்குது, சம்மர், வின்டர், ஆட்டம், ஸ்ப்ரிங் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது the earth we live in. இதுவும் சிக்ஸ்த்து டேர்ம் ஒன் புக்கில் தான் இருக்குது. இதில் வந்து பூமி வந்து பர்ஃபெக்டாக எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா மவுண்டெயின், பிளாட்டியூ, பிளெயின்ஸ் இதெல்லாம் வந்து இருந்தால் தான் லேண்ட் ஃபார்ம்ஸ் இதெல்லாம் இருந்தால் தான் பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படின்றாங்க. Continuous stretch of mountains, continue தொடர்ச்சியாக வந்து மலைகள் இருந்துகிட்டே இருந்தால் அது பேர் மவுண்டைன் ரேஞ்சுன்னு சொல்கிறாங்க. உலகத்திலேயே வந்து மிக உயரமான மவுண்டைன் ரேஞ்ச் எதுனா ஹிமாலயா தான்.
அடுத்து நிலப்பகுதி வந்து உயரமாக இருந்தால், ஒரு இடத்துல வந்து ஒரே ஒரு நிலப்பகுதி மட்டும் உயரமாக இருந்தால் அது வந்து பிளாட்டியூனும். உலகத்திலே வந்து மிக உயரமான பிளாட்டியூ வந்து எங்கே இருக்குன்னா திபெட்டில் இருக்குது. அடுத்து flat and low lying land, அது வந்து பிளைன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃப்ளாட்டாகவும் இருக்கும், அதே மாதிரி கீழே கடல் மட்டத்தோட கீழே கூட இருக்கலாம், அது வந்து பிளைன்னு சொல்கிறாங்க. எக்ஸாம்பிளுக்கு வந்து ரிவர் கேஞ்சஸ், இது வந்து இம்பார்ட்டன்ட் பிளைன், உலகத்திலே மிக முக்கியமான ஒரு பிளைன். அடுத்து லார்ஜ் லேண்ட் ஃபார்ம் வந்து என்னன்னு சொல்கிறாங்கன்னா காண்டினென்ட் சொல்கிறாங்க. மொத்தம் வந்து செவன் காண்டினென்ட் இருக்குது. அது வந்து என்ன என்ன இருக்குது அப்படின்னு ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு வந்து ஏசியா. ஏசியா தான் வந்து லார்ஜஸ்ட் காண்டினென்ட். இது வந்து எங்கே இருக்குன்னா நார்தன் ஹெமிஸ்பியரில் இருக்குது. இங்கே வந்து அந்த ஏசியாவில் என்னென்ன இருக்குன்னா கோல்டு கோபி டெசர்ட் இருக்குது, ஹிமாலய மவுண்டன்ஸ் இருக்குது. அடுத்து இங்கே வந்து வேர்ல்டு மேப் கொடுத்துருக்காங்க, அது சும்மா ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கோங்க. அடுத்து ஆஃப்ரிக்கா. ஆஃப்ரிக்கா வந்து செகண்ட் லார்ஜஸ்ட் காண்டினென்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. நார்த்தன் அண்ட் சவுத்தர்ன் ஹெமிஸ்பியரில் இது இருக்குது. ஈக்குவேட்டர் இது வந்து ரெண்டாக பிரிக்கிறதுனால இங்கே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரிவர் நைல் வந்து இருக்குது. நைல் ரிவரோடைய நீளம் வந்து எவ்வளோன்னா six thousand six hundred and ninety five kilometres வந்து இது உலகத்திலே வந்து மிக நீளமான ஒரு நதி. அடுத்து சகாரா டெசர்ட், இது உலகத்திலே மிகப்பெரிய பாலைவனமாக பார்க்கப்படுது இந்த சகாரா டெசர்ட். அதுவும் வந்து இங்கே ஆப்பிரிக்காவில் தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் rich mineral resources, dense forest அதெல்லாம் வந்து ஆப்பிரிக்காவில் இருக்குது. அடுத்து பார்க்கும்போது நார்த் அமெரிக்கா. இந்த நார்த் அமெரிக்கா வந்து எதை இந்த நார்த் அமெரிக்கா எதை எதை சுற்றி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிக் ஓஷனும் அட்லாண்டிக் ஓஷன், பசிபிக் ஓஷன், இது மூணுமே நார்த் அமெரிக்காவை சுற்றிட்டு இருக்கு. இங்கே வந்து ராக்கி மவுண்டைன் ரேஞ்ச் வந்து தொடர்ச்சியாக வந்து இருக்குது. இது வெஸ்ட் கோஸ்டில் இருக்குது. அடுத்து சவுத் அமெரிக்கா. இந்த சவுத் அமெரிக்காவில் எது ஃபேமஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆண்டிஸ் மலைகள் இருக்குது. சவுத் அமெரிக்கா எங்கே இருக்குன்னா சதர்ன் ஹெமிஸ்பியரில் இருக்குது. இது வந்து ஆண்டிஸ் மலைகள் தொடர் இருக்குது. இது வந்து வேர்ல்டுலே மிக லாங்கஸ்ட் மவுண்டைன் ரேஞ்ச். அது மட்டும் இல்லாமல் ரிவர் அமேசான் இருக்குது, உலகத்திலே மிக largest river, six thousand five hundred and eighty six kilometre. அடுத்து வந்து யூரோப். யூரோப் வந்து வெஸ்ட் ஏசியாவில் இருக்குது. இதில் வந்து ஆல்ப்ஸ் மவுண்டைன் ரேஞ்செலாம் இருக்குது. அடுத்து வந்து கடைசியாக பார்க்க போ அடுத்து வந்து ஆஸ்திரேலியா ஆறாவது இடத்துல. அந்த ஆஸ்திரேலியா வந்து ஒரு ஐலாண்டு காண்டினென்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இதை சுற்றி வந்து தண்ணி தான் இருக்கும். It consist many ஐ இதில் இங்கே வந்து நிறைய ஐலாண்ட் இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு நியூசிலாந்து இதெல்லாம் வந்து அங்கே இருக்குது. New Zealand, Fiji, Papua New Guinea இதெல்லாம் வந்து ஓஷனிக் ஐலாண்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் great Great Barrier Reef, world largest coral reef இதெல்லாம் வந்து இந்த ஈஸ்ட் கோஸ்டில் ஆஸ்திரேலியாவில் தான் இருக்குது. அடுத்து வந்து அண்டார்டிகா. இந்த அண்டார்டிகா வந்து சவுத் போலில் இருக்குது. இது வந்து சுற்றியும் வந்து பனியால் வந்து மூடப்பட்டிருக்கு. இங்கே பென்குயின்ஸ் இருக்குது, சீல்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சில உயிரினங்களும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்தியாவில இருந்து தாக்சின் கங்கோத்திரி மற்றும் மித்ரி அப்படின்ற ரிசர்ச் மைத்ரி அப்படின்ற ரிசர்ச் சென்டர் ரெண்டு வந்து வச்சுருக்காங்க. அங்கே வந்து அங்கே வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறதுக்காக சயின்டிஸ்ட் அந்த பிக்கை வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. மைத்ரியோட பிக்கை வந்து இங்கே கொடுத்துருக்காங்க.
அடுத்து வந்து நம்ம ஓஷன்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஓஷன்ஸ் உலகத்திலே வந்து செவன்டி ஃபோர் பர்சன்டேஜ் வந்து தண்ணியால் நிரம்பி இருக்கு அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த எழுபத்தொரு பர்சன்டேஜ் வந்து ஓஷனால தான் வந்து உலகமே வந்து நிரம்பி இருக்கு. மொத்தம் ஃபைவ் ஓஷன் இருக்கு. அது என்னன்னா Pacific, Atlantic, Indian, Arctic, Antarctic அப்படின்ட்டு ஃபைவ் ஓஷன்ஸ் இருக்கு. ஓஷன்ஸ்லேருந்து தான் வந்து சீயை வந்து பிரிக்கிறாங்க. அதில் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா பசிபிக் ஓஷன். பசிபிக் ஓஷன் தான் மிக வந்து ஆழமான ஓஷன் உலகத்திலே. அதில் வந்து நிறைய வல்கனிக் வந்து நிறைய எரிமலைகள்லாம் அந்த பசிபிக் ஓஷனில் இருக்கனால அங்கே பசிபிக் ரிங் ஆஃப் ஃபயர் அப்படின்னு ஒன்று இருக்குது. அடுத்து அட்லாண்டிக் ஓஷன். அந்த பசிபிக் ரிங் ஆஃப் ஃபயர் வந்து இங்கே கொடுத்துருப்பாங்க. ஆ அடுத்து அட்லாண்டிக் ஓஷன். அட்லாண்டிக் ஓஷன் வந்து செகண்ட் லார்ஜஸ்ட் ஓஷன். அடுத்து Indian Ocean. Indian Ocean third largest ocean. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் வந்து மழை பெய்யுது, மான்சூன் வந்து எல்லாமே வந்து இந்த இந்தியன் ஓஷன்லேருந்து தான் நமக்கு கிடைக்கிது. அடுத்து அண்டார்டிக் ஓஷன். அண்டார்டிக் ஓஷன் வந்து surrounded by continent of Antarctic. அண்டார்டிக்கை சுற்றி இருக்கக்கூடிய ஓஷன் தான் வந்து இந்த அண்டார்டிக் ஓஷன். அடுத்து ஆர்டிக் ஓஷன். ஆர்டிக் ஓஷன் தான் இருக்கிறதுலே சின்ன ஓஷன், ஸ்மாலஸ்ட் ஓஷன் உலகத்திலே. இதை வந்து நார்த்து போல வந்து சுற்றி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஓஷனில் வந்து நிறைய ஐஸ்பர்க்ஸ், அதாவது பெரிய பெரிய பனிப்பாறைகள்லாம் வந்து மிதந்துட்டு இருக்கும். இப்போ பார்க்க போகிறது லேண்ட், வாட்டர், ஏர். இந்த நிலம், தண்ணீர், காற்று, இது மூணு வந்து எப்படி முக்கியமாக இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். இமய மலைத்தொடரில் வந்து Arctic Circle and Antarctic Circle வந்து கவர் இருக்கிறதுனால அங்கே வந்து பனி படர்ந்து இருக்கு. ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் வாட்டர் வந்து வேப்பராக இருக்குது. வாட்டர் வந்து மொத்தம் மூணு ஃபார்மில் இருக்கும். சாலிடில் இருக்கும், லிக்விட் ஃபார்மில் இருக்கும், கேஸஸ் ஃபார்மில் இருக்கும். இந்த சாலிட் போர்ஷன் வந்து லித்தோஸ்பியர்னும், வாட்டர் கவர் அதை வந்து லித்தோஸ்பியர்னா என்னன்னா பெரும்பகுதியை வந்து தண்ணியால் வந்து சூழ்ந்தப்பட்டிருக்குனால லித்தோஸ்பியர் அப்படின்னு சொல்லுவோம். சாலிட் போர்ஷன் நிலப்பகுதி தான் வந்து லித்தோஸ்பியர் சாலிடாக இருக்கிறனால. அது மட்டும் இல்லாமல் தண்ணீரை வந்து பெரும்பகுதியில் இருந்தால் அது வந்து ஹைட்ரோஸ்பியர், எக்ஸாம்பிளுக்கு சி அதெல்லாம். அடுத்து கேஸ், கேஸ் வந்து அட்மாஸ்பியர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூணு வந்து லித்தோஸ்பியர், ஹைட்ரோஸ்பியர், அட்மாஸ்பியர், இது மூணு வந்து பூமியில் இருக்கிறனால தான் இங்கே வந்து உயிரினங்கள் தோன்றியிருக்கு. இங்கே கீழே பார்த்தீங்கன்னா இந்தியா, இந்தியா வந்து கொடுத்துருக்காங்க. இந்தியா வந்து ஒரு பெனின்சுலார் நாடு. ஏன் பெனின்சுலார் நாடுன்னு பார்த்தீங்கன்னா மூன்று பக்கமும் வந்து கடலால் சூழப்பட்டிருக்கனால இது வந்து ஒரு பெனின்சுலார் நாடு. அப்புறம் கீழே வந்து பால்க் ஸ்ட்ரைட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பால்க் ஸ்ட்ரைட் வந்து நேரோ ஸ்ட்ரெச்சாக இருக்குது. ரெண்டு மிகப்பெரிய கடல்கள் வந்து ஒன்றுக்கு ஒன்று மோதி கொண்ட இருக்கும், அதுவும் வந்து இங்கே குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்து பயோஸ்பியர், லித்தோஸ்பியர், ஹைட்ரோஸ்பியர், அட்மாஸ்பியர் இதெல்லாம் சேர்ந்து தான் வந்து பயோஸ்பியர் வந்து ஃபார்ம் ஆகுது. இந்த எல்லாம் இதில் மூணுலேயும் ஏதோ ஒன்று வந்து பொல்யூட் ஆகிட்டாலும் லிவிங் ஆர்கனிசம், அதாவது வாழக்கூடிய உயிரினங்கள் வந்து மிகப்பெரிய பாதிப்பு வந்து ஏற்படும்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஸ்ட்ரக்சர் ஆஃப் எர்த். இந்த ஸ்ட்ரக்சர் ஆஃப் எர்த்தில் ஃபர்ஸ்ட் வந்து உள்பகுதியில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோர் இருக்குது. அது வந்து எப்படி இருக்குன்னா செமி சாலிட் ஸ்டேட்டில் இருக்கும். அங்கே என்ன இருக்குன்னா நிக்கல் இருக்கும், அயன் இருக்கும். இது வந்து ஒரு உருகிய நிலையில வந்து இருக்கும். ஐயாயிரம் டிகிரி செல்சியஸ் டெம்பரேச்சரில் உள்ள மிக வெப்பமாக இருக்கும் பூமியோட உள்பகுதியில். அடுத்து வந்து கோர். இந்த கோரை வந்து எதை சுற்றி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேண்டல் வந்து இந்த கோரை வந்து சுற்றி இருக்கு. அது வந்து எண்பத்தஞ்சு சதவீதம் உலக மினரல்ஸ், எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் உலகத்தில் இருக்கக்கூடிய மினரல்ஸ் வந்து அந்த கோரில் தான் இருக்குது. சரி, அந்த மேண்டலில் தான் இருக்குது. அடுத்து அந்த மேண்டலில் வெளியில் வந்து என்ன இருக்குன்னா எர்த் கிரஸ்ட் இருக்குது. இந்த எர்த் கிரஸ்ட் வந்து மிக வந்து தின்னான லேயர். எக்ஸாம்பிளுக்கு வந்து முட்டை எடுத்துக்கோங்க. முட்டையோட அந்த ஓட்டு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த தின்னான லேயர் மாதிரி தான் இந்த கிரஸ்ட் இருக்கும். இந்த உலகத்தை வெட்டினா, அதாவது ஒரு முட்டை எடுத்துக்கோங்க எக்ஸாம்பிளுக்கு, முட்டையை வெட்டி சென்டரில் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குமோ அதே இந்த உலகத்தை வெட்டி பார்த்தாலும் அப்படியே தான் இருக்கும். இந்த மேண்டல் வந்து மேண்டலுக்கு மேலே கிரஸ்ட் இருக்குது. இந்த கிரஸ்ட் வந்து ஒரு தின் லேயர் இருக்கும். ஃபைவ் டு டென் கிலோமீட்டர்ஸ் இருக்கும், இல்லைனா தேர்ட்டி டு ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ் வரையும் இருக்கும். இது மேலே தான் வந்து காண்டினென்ட்ஸு, சீஸு, ஓஷன்ஸு எல்லாமே வந்து மிதந்துட்டு இருக்கு. இதோட இந்த பார்ட் டூ வந்து முடியுது. நெக்ஸ்ட் பார்ட்டில் வந்து நம்ம ஃபர்தராக வந்து பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. For more videos please subscribe below. This is Kalairaj signing off. Thank you. நன்றி, வணக்கம்.